சிம்ம ராசியில் இருக்கிறவங்களுக்கு ஆடி மாத ராசி பலன்கள் பார்க்கலாம். மாத தொடக்கத்துல உங்களோட ராசிநாதன் சூரியன் விரயஸ்தானத்துல சஞ்சரிக்கிறாரு. அவரோட யோகாதிபதி செவ்வாயும் தன லாபாதிபதி புதனும் இருக்கிறாங்க. அதனால விரயங்கள் கூடுதலா இருக்கும். எதையும் சமாளிக்கும் ஆற்றல் பெற்ற நீங்கள் இந்த மாதத்தை இனிய மாதமா மாத்திக்குவீங்க. சொந்த கருத்துக்களை செயல்படுத்தி நீங்கள் இந்த மாதத்துல அடுத்தவங்களோட ஆலோசனைகளை கேட்டு நடக்க நேரிடலாம். சேமிப்பு கரையுதுன்னு கவலைப்படுவீங்க. ஜென்மத்துல ராகு இருக்கிறதுனால மன அமைதி கொஞ்சம் குறைவா தான் இருக்கும். மாற்றங்கள் வருவதை ஏத்துக்கலாமான்னு சிந்திப்பீங்க. குடும்ப சுமை கூடும். கொடுக்கல் வாங்கல்கள்ல மந்த நிலை உருவாகலாம். அத் அத்தாஷ்டம சனி வக்ர இயக்கத்துல இருக்கிறதுனால ஆரோக்கியம் சீராகி ஆனந்தப்படுத்தும். விலகி சென்ற பங்குதாரர்கள் மறுபடியும் வந்து சேர்வாங்க. கடந்த இரண்டரை வருடங்களாக நாளில் சனி சஞ்சரிக்கும் காலத்தில் நண்பர்களில் ஒரு சிலர் நம்பிக்கைக்குரிய விதம் நடந்துக்க மாட்டாங்க. அப்படிப்பட்டவங்க இப்ப வக்ரச்சனியின் ஆதிக்கத்தில் ஆதிக்கத்தாலும் ராகு கேதுக்களின் பெயர்ச்சியின் காரணமாகவும் மனமாற்றம் ஏற்பட்டு மகிழ்ச்சியை வரவழைச்சு கொடுக்க போறாங்க. இந்த மாதம் ராகு கேது பெயர்ச்சி நிகழ இருக்கிறதுனால உங்களுக்கு ஜென்ம ராகுவும் சப்தம கேதுவும் மாற்றம் பெறும்போது ஏற்றங்களும் இனிய பலன்களும் வந்து சேரும். பயணஸ்தானத்துல ராகு சஞ்சரிக்க போறாரு. இது வரைக்கும் கேட்டும் கிடைக்காத இடமாற்றம் இனி கேட்காமலேயே கிடைக்கலாம். ஆறில் வரும் கேது மறைமுக எதிர்ப்புகளை கொடுத்தாலும் முடிவில் வெற்றியே கிடைக்கும். அதே மாதிரி ஆரோக்கியத்துல மட்டும் அப்பத்திக்கப்ப ஒரு அச்சுறுத்தல் இருக்கும். இந்த பாம்பு கிரகங்களோட ஆதிக்கம் குறைய பெயர்ச்சியான பிறகு ஒரு மாதத்துக்குள்ள முறையாக சர்ப்ப சாந்தி பரிகாரம் செஞ்சுக்கிறது நல்லது. ஜூலை இருபத்தி ரெண்டாம் தேதி சிம்மத்துக்கு புதன் போறாரு. தன லாபாதிபதியா விளங்குற புதன் ராசியிலேயே சஞ்சரிக்கும் போது தன விருத்தி அதிகரிக்கும். எதிர்பார்த்த காரியங்கள் எதிர்பார்த்தபடியே நடக்கும். வாகன யோகம் உண்டு. சான்றோர்களின் சந்திப்பால் தகுந்த பலன் கிடைக்கும். வீட்டிற்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களை வாங்குவதில் ஆர்வம் காட்டுவீங்க. ஜூலை முப்பதாம் தேதி சிம்மத்திலும் ஆகஸ்ட் ஆறாம் தேதி கடகத்திலும் புதன் வக்ரம் பெறாரு. இந்த காலத்துல குடும்பத்துல குழப்பங்கள் அதிகரிக்கும், கலக்கங்கள் மேலோகும், கட்டிட பணிகள் பாதியிலேயே நிற்கும். உத்தியோகத்துல இருக்கிறவங்க விருப்ப ஓய்வுல வெளிவரலாமான்னு யோசிப்பாங்க. ஆஹ் ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி கடகத்துல ராகுவும் மகரத்துல கேதுவும் போறாங்க. இந்த சப்த கிரக மாற்றங்கள் நன்மையையே உங்களுக்கு கொடுக்கும். இதுவரை ஜென்மத்துல சஞ்சரிச்சு வந்த ராகு சிரமங்களையும் சிக்கல்களையும் உருவாக்கி இருக்கலாம். ஆரோக்கிய தொல்லையும் வந்திருக்கலாம். இனிமேல் உங்களுக்கு அதுல எல்லாம் இருந்து விடுதலை கிடைக்கிற ஒரு சூழ்நிலை உருவாகும். ஜீவனஸ்தானத்துல கேது சஞ்சரிக்க போறதுனால எதிர்பார்ப்புகளை சமாளிக்கும் சூழ்நிலை உருவாகும். உத்தியோகத்துல அதிகாரிகளை அனுசரிச்சு போறது நல்லது. கடன் சுமை குறைய சொத்துக்களை விற்க நேரிடலாம். ஆன்மீக பணியில அதிகமா ஆர்வம் காட்டுவீங்க.
அர்த்தாஷ்டம சனி வக்ர நிவர்த்தி ஆகும்போது பலம் கூடும். அதனால ஆகஸ்ட் நாலாம் தேதிக்கு மேலே எதிலும் கூடுதல் கவனம் தேவை. திடீர் பிரச்சனைகள் உருவாகலாம். குடும்ப சுமை கூடும். உறவினர்களாலும் பிரச்சனைகள் ஏற்படும். பெண்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜென்ம ராகு மாறும் வரைக்கும் விரயங்கள் கூடுதலாக தான் இருக்கும். வீட்டில் இருக்கிறவங்கள இருக்கிறவங்களால பிரச்சனைகள் தலை தூக்கலாம். இருந்தாலும் சமாதானமாக செல்றது நல்லது. கணவன் மனைவிக்குள் விட்டு கொடுத்து போகணும். உடன் இருப்பவங்களால ஒற்றுமை குறைவு ஏற்படலாம். பிள்ளைகளை உங்கள் மேற்பார்வையில் வச்சுக்கோங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். பெற்றோர் வழியில் பிரச்சனைகள் உருவாகாமல் இருக்க அனுசரித்து போகிறது நல்லது. சுப விரயங்கள் அதிகரிக்கும். ராகு கேதுக்களுக்குரிய சர்ப்ப சாந்தி பரிகாரங்களை செய்வதன் மூலம் உங்களுக்கு நன்மைகள் வந்து சேரும். அதே மாதிரி சனிக்கிழமை தோறும் சனி பகவான் வழிபாடு சிறப்பு தரும். நல்ல நாட்கள்னு பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் பதினேழு, பதினெட்டு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, அப்புறம் இருபத்தி ஒன்பது, முப்பது. ஆகஸ்ட் மாதம் ஒன்றிலிருந்து மூன்று தேதிகள் வரை, அப்புறம் பதிமூன்று, பதினான்கு. உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வண்ணம் இளம் சிவப்பு. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.